இன்றைக்கி கசப்பு இல்லாமல் பாவக்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாவக்காய் எடுத்து பீலரில் இந்த மாதிரி சீவி எடுத்துடலாம். உள்ளே இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ரவுண்டாக கட் பண்ணிங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கசப்பு தெரியாது. கடாய் வச்சு ஆயில் சேர்த்துடலாம். இப்போ இந்த பாவக்காவை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, 1/4 ஸ்பூன் வெந்தயம்,
4 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, 100 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துங்க.
இப்போ 15 பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க. இது வதங்கந்தா 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், இதோட 3 தக்காளி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ வதக்கி வச்ச பாவக்காய் இதோடு சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ கொஞ்சமாக இதில் வெல்லம் சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ லாஸ்ட்டாக வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நம்மளுக்கு பாருங்கள் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.